Hola! Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
அரசியலில் பெரிதாக பேசப்பட்டு வர்றது Thalapathy Vijay அவர்கள் தலைவர்னு சொல்லலாம், தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர்னு சொல்லலாம். பெரிய பேச்சு என்ன வருதுன்னா, Vijay அவர்களுக்கும் Seeman அவர்களுக்கும் கூட்டணி வர வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம். இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, கண்டிப்பாக இப்படி வாய்ப்பு வரணும். ஏன்னா இப்போ இப்போ இருக்கிற பெரிய கட்சியில் இவங்க ஜாயிண்ட் ஆகிட்டாங்கன்னா இவங்களை அமைக்கிடுவாங்க ஒரே அமுக்கு. ஆயுசும் எந்திக்க விட மாட்டாங்க. தான் கட்சி தான் வரணும், தான் தான் மேலே போகணும் அப்படின்ட்டு நினைப்பில் அவனை மட்டம் தட்டியே கீழே வச்சுருவாங்க. அதனால் புதுசாக ரெண்டு பேரும் சேர்றது ஒன்றும் தப்பு கிடையாது. சேர்ந்துட்டு இன் ஃபியூச்சரில் இப்போ எல்லோரும் அப்படி தானே இருந்தாங்க. எம்ஜிஆரும் க கலைஞரும் ஒரே கட்சியில் தானே இருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு பேஸ் மட்டம் வரும்போது அவங்கவுங்க பிரிஞ்சுக்கலையா? அதே மாதிரி ஜெயலலிதா இருந்தபோது எத்தனை பேர் கூட இருந்தாங்க, அவங்கவுங்க ரொம்ப தனியாக பிரிஞ்சுக்கலையா? இது ஒன்றும் பெரிய மேட்டரே கிடையாது. Seeman உம் இவரும் விஜயும் சேர்ந்துருந்தால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையா?
அப்படி இல்லை சார், எப்படி வந்தாலும் கூட்டணி அமைச்சாலும் வ- வ- வர முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு திராவிட கட்சியில் இருக்க வரைக்கும் முன்னேற விட மாட்டாங்க. ஏடிஎம்கே டிஎம்கே எல்லாம் போட்டு அமுத்து அமுத்து அமுத்திடுவாங்களே தவிர மேலே வர விட மாட்டாங்க. அவ்வளோதான்.
ஏன் வந்து கூட்டணி வச்சாலும் வெற்றி பெற வாய்ப்பு இல்லைன்னு சொல்றீங்க?
கண்டிப்பாக இல்லை சார். என்ன சார், ஒரு அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் ஓட்டு வாங்குறது கஷ்டம் சார். நான் என்டிஆரா இல்லை எம்ஜிஆரா நினச்சோன்னா நீங்கள் தேர்தலை வச்சு உடனே ஆட்சி அமைப்பு பிடிச்சிருவீங்களா? நடக்கக்கூடிய காரியம் காரியமா? இன்னும் இருபது வருஷம் இருந்தாலும் இப்போ முடியாது சார். பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இருந்தாலும் அப்புறம் தான் நினச்சி பார்க்க முடியுமே தவிர இப்போ பர்சன்டேஜ் ஓட்டு முறை வாங்குவீங்களா? ஓ வாங்கி காட்டுவீங்களா? இப்போ Seeman ஐ இப்போ தான் தேசிய இதில் மா இது வாங்கியிருக்காரு இல்லையா? மாநில அளவில் ஓட்டு வாங்கி சதவீதம் வாங்கியிருக்காரு. நீங்கள் அந்த ஓட்டு சதவீதம் வாங்குறது என்ன எத்தனை காலம் ஆகும்? இன்றைக்கி நாளைக்கு வாங்க முடியுமா
அதுதான் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஆந்திராவில் எடுத்து பார்த்தோன்னா சிரஞ்சீவியோட தம்பி பவன் கல்யாண் அவர்கள் வந்து தனித்துவமாக நின்னார், நாடாளுமன்ற எலெக்ஷனில் ஜெயிச்சார். அதே மாதிரியே தமிழ்நாட்டில் இந்த இந்த எலெக்ஷனில் ஜெயிக்க வாய்ப்பு இல்லை.
சார்? ஏதாவது ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி ஜெயிக்கலாம் சார். எல்லாம் ஜெயிச்சு வர முடியாது சார். எல்லாம் விட மாட்டாங்க சார். அப்படியெல்லாம் அது ரெண்டு திராவிட விட்டுருவாங்களா சார்? ரெண்டு டிஎம்கே ஏடிஎம்கே ரெண்டு விட்டுருவாங்களா? போட்டு கூத்து கூத்து குத்திடுவானுங்களே.
நீங்கள் ஏ நீங்கள் சொல்கிற மாதிரி திராவிடம் இந்த பக்கம் இருந்தால் கூட Vijay அவர்களுக்கு அந்த பவர் இல்லைன்னு சொல்ல வரீங்க.
மன்றம் இருக்குதா சார்? சார் இருக்கலாம் சார். பர்சன்டேஜ் ஓட்டெல்லாம் ஜாஸ்தி வராது சார்.
ஓகே, Seeman கூட சேர்ந்தாலும் வாய்ப்பு இல்லைன்னு.
வாய்ப்பில்லை சார்.
ஓகே, உங்கள்
Seeman உக்கு தனியாக நின்னா கூட வந்துடுவார் சார். இவர் கூட சேர்ந்துனா இது இருக்கிற ஓட்டும் சேர்ந்து போயிடும்.
ஏன் அப்படி சொல்கிறீங்க?
இல்லை, அப்படி தான் உண்மை வரும் பாருங்க. இன்றைக்கி வந்து நல்லாயிருக்கும், பேசுறது நல்லாயிருக்கும், அது எடுபடாது.
ஓகே, உங்கள் இதுபடி Vijay அவர்கள் Seeman அவர்களோட கூட்டணி வைக்கலாமா?
வச்சு தான் ஆகணும். இப்போதைக்கு வச்சு தான் வச்சா தான் முன்னுக்கு வர முடியும். ஒன்றுமே இல்லைன்னா இடத்து வாங்குவீங்க. ஒரு அஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்குறது கஷ்டம்.
கூட்டணி வச்சாக்கா கருத்துக்கு என்னான்னு கேட்க போனீங்கன்னா, இப்போ Seeman அண்ணனுடைய சீற்றங்கள் வேறு. கத்தி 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 உண்மையை சொல்லுவார், யாருமே ஒத்துக்க மாட்டாங்க.
கத்தி கத்தி உண்மையை பேசுவார். எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், பேசுகிற பேச்செல்லாம் அகங்காரமாக இருக்கும் எல்லாமே. அதாவது தொண்ணூற்றி சரி எண்பத்தஞ்சு பாயிண்ட் உண்மையாக இருக்கும், பாஞ்சு பர்சன்ட் கூட பொய்யா இருக்காது, அதுவும் உண்மையாக தான் இருக்கும். சரி, நம்ம ஒரு எண்பத்தஞ்சு பாயிண்ட் எடுத்துக்குவோம். அதனால் அப்போ அவருக்கு அப்படியாப்பட்ட பெரிய பெரிய கைங்க அவங்களேக்குள்ளே எல்லாம் இப்போ மக்கள் கொண்டு அசால்ட்டாக நினச்சிட்றாங்க. காரணம் எல்லாமே ஓட்டுக்கெல்லாம் காசு ஆகிப்போச்சு, காசு கொடுத்தா தான் ஓட்டுன்ற மாதிரி. இவங்களாலாம் அந்த அளவுக்கு கொடுக்க முடியாது. ரெண்டு டீமும் பெரிய டீம் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எல்லாருக்கும் தெரியும். அவங்கள மிஞ்சி யாராலையும் வர முடியாது. இப்போ எத்தனை பேர் வந்தாலும் அவங்க தான் திருப்பி திருப்பி வருவாங்க. ஆமாம், அது ஆகிப்போச்சா. அதே போல் இப்போ Vijay வந்திருக்காரு. உண்மையிலே Vijay வந்து நல்லா ஒரு மக்களுக்கு வந்து இப்போ இன்றைக்கி உள்ள புதிய தலைமுறையில் வந்து நல்ல சில கருத்துக்களை எடுத்து சொல்கிறது போகிறது வரதில் உண்மையிலே Vijay எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனாலும் என் அரசியல் வர்றதுக்கு எனக்கு கொஞ்சம் அதில் ஒரு ஐயரு பிடிக்காத ஒரு விஷயமா தெரியுது மனசுக்கு.
ஆனால் இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா அஹ், வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதானே?
வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் வந்து வெற்றி பெறத்துக்கு வாய்ப்புகள் நூறு பர்சன்ட் கம்மி தான் தம்பி.
என்ன காரணம்?
ஏன்னா இதை விட வந்து இப்போ புள்ளிங்கெல்லாம் நிறையா புள்ளிங்கெல்லாம் இருக்குது, பழைய புள்ளிங்கெல்லாம் நிறையா இருக்குது. ஏடிஎம்கே எப்படியாப்பட்டது பெரிய டீமு, அண்ணா திராவிட முன்னேற்றம் எப்படியாப்பட்டது பெரிய டீமு, காங்கிரஸ் எப்படியாப்பட்டது பெரிய டீம். அப்படியாப்பட்ட விஜயகாந்த் முதலமைச்சராக ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே ஆசைப்பட்டோம். ஏன்னா இப்போ நம்ம வந்து கட்சிக்காரன் கிடையாது, பப்ளிக் தான். அவங்க ஓட்டு போட்டு இவங்க வந்தால் நல்லா இருக்குமா, அவங்க வந்தால் நல்லா இருக்குமா அப்படிலாம் நினச்சி போகிறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. கட்சிக்காரனே ஓட்டு போட்டு எந்த கட்சியும் ஜெயிக்காது, பப்ளிக் போடணும். அப்படியாப்பட்ட விஜயகாந்த் நல்ல மனுஷன்தான், உண்மையிலே நல்ல மனுஷன். எல்லா தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும். அப்படியாப்பட்டவர் ஒன்றும் ஜெயிக்க முடியல. கமலஹாசன் வந்தார், சரி அவராவது வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ற அந்த இதெல்லாம் பார்த்துச்சு போணுச்சு வந்துச்சு. இப்போ கடைசியில் என்ன ஆகி போச்சுனாக்கா கமலஹாசன் ஒன்றுமே இங்கே கொஞ்சம் போகிறாரு, அங்கே கொஞ்சம் பேசுகிறாரு, இங்கே கொஞ்சம் நிற்கிறாரு, இந்த மாதிரி ஆகிப்போச்சு. நான் குறை சொல்லலை, ஆனால் எடுத்த சப்ஜெக்ட்லாம் ஓகே தான் ஆகுது. அதே போல் Seeman வந்து எவ்வளோ நாளாக ஏதாவது ஒரு மந்திரி போஸ்ட் வாங்க முடிஞ்சுதா சொல்லுங்கள் பார்ப்போம். இவ்வளோ பெரிய ஆளுங்க. சரி, விஜயகாந்த் தான் வந்தார், எதிர்கட்சி தலைவராக இருந்தார், அவர் மட்டும் பெரிய டீம் அந்த டீமில். மற்ற கட்சி யார் என்ன செஞ்சாங்க சொல்லுங்கள்? மற்ற கட்சியில் யார் வந்தாங்க? அனுபவம் உள்ள ஆளுங்களே ஆட்டம் கண்டு போயிடுறாங்க. இது புதுசாக வந்து எதுவும் நம்ம நல்லபடியாக பண்ணி பார்க்கலான்னு இவர் நினைக்கிறாங்க. அது என்னன்றது மேலிடத்துல தான் கேட்கணும்.
அடுத்த எம்ஜிஆராக Vijay அவர்கள் மாற வாய்ப்புகள் இருக்கு.
அது ஏன்னா அன்னைக்கு வந்து எம்ஜிஆர் உள்ள காலத்தில் யாருமே பக்கத்தில் போட்டி போடுறவங்க ஆள் ரொம்ப கம்மி. அதனால் அவர் வந்து பெரிய அளவில் வந்தார். இப்போதைக்கு பார்த்தா ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இப்போ இவர் மாதிரி இன்னும் எத்தனை பேர் கட்சி ஆரம்பிக்க போகிறாங்கன்னு தெரியாது. Vijay வந்ததுக்கு அப்புறமா இதுக்கு கீழே உள்ளவங்க யோசிப்பாங்கள்ல, அந்த மாதிரி வர்றது அந்த அளவுக்குலாம் ஏறுறதுக்கெலாம் சான்ஸ் ரொம்ப கஷ்டம். காரணம் என்னன்னாக்கா அன்னைக்கு வந்து மக்க அந்த அரசியல் விஷயத்துக்கு வர்றதுக்கு வேண்டி எம்ஜிஆர் அப்போ யாருமே பயந்தாங்க. சரி ஒன்றும் இல்லை, இன்றைக்கி ஜெயலலிதா அம்மா இருந்தாக்கா இத்தனை பேர் வந்திருப்பாங்களா? வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது, வர விடாது, வர மாட்டாங்க. அந்த அளவுக்கு அது என்னுடைய சிட்டம் சா. ஏன்னா அது போய் ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இவங்க போய் செய்கிறத விட மற்றவங்களால ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ கலைஞர் மாதிரி இன்னொருத்தர் வர முடியுமா? சரி சொல்கிறேன், கலைஞர் மாதிரி இன்னொருத்தர் வர முடியுமா? எழுத்து என்ன, பேச்சு என்ன, படிப்பு என்ன, எத்தனை கட்சிகள் இருந்தாலும் எல்லா கட்சிக்காரங்களும் பிடிச்சவர் கலைஞரோட எழுத்தினுடைய வார்த்தைகள் எல்லாருக்குமே பிடிக்கும். அண்ணா திராவிட திமுகவில் உள்ளவங்களுக்கு இப்போதைக்கு இப்போ நாங்களாம் வந்து எம்ஜிஆர் இருக்கிறப்ப உயிரே விட்டோம், அந்த அம்மா இருந்துச்சு, அதுக்கு மேலே இருந்துச்சு. இப்போ நான் டி டிஎம்கேக்கு தான் நான் ஓட்டு போட்டேன். காரணம், இதுக்கு மேலே பெரிய ஆள் யார் இருக்கா? யாருமே இல்லை. அப்படிங்கும்போது அந்த மாதிரி பெரிய அளவில் வர்றதுக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் இவங்களால ஏற முடியாது, கஷ்டம். வரலாம், வசதி வாய்ப்பு வச்சு வேணாக்கா நான் த நம்ம வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கோம், நானும் ஒரு அரசியல்வாதி, ஒரு அரசியல் கட்சி தலைவர் வேணால் காட்டிக்கலாமே தவிர அந்த அளவுக்கு ஏறுறதுக்கு நூறு பாயிண்ட் கஷ்டம்.
சரியாக இருக்காது. எனது பாதை வேறு, உனது பாதை வேறு. ஆச்சா, Seeman உடைய இது செயல் இல்லாதனாலும் அந்த பேச்சாற்றல் நல்லா அருமையாக இருக்கும். Vijay அதெல்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரில. யாரோ என்னவோ பண்ணி இருக்கிற காசெல்லாம் கரைக்கலான்னு சொல்லி ஐடியா பண்ணி இது விஜயினுடைய எனிமிங்க செய்கிற குழிப்பறிப்பு வேலையாக நான் நினைக்கிறேன். யாராக இருக்கணும்னு நினைக்கிறேன்னா அவ அவங்க சுற்றி இருக்கிறவங்கள தான் இருக்கணும். ஏன்னா அவர் சந்திர அவங்க அப்பாவே வேணாப்பா நமக்கு அப்படின்னு ஒரு சொல்லு சொல்லியிருக்கார் அரசியலில். இது மக்களுக்கு இப்போ வர்ற அநியாயமான வர்ற காசுங்கெல்லாம் மக்களுக்கு எரித்து புண்ணியத்தை தேடின்னு போங்கப்பா. அரசியல் வந்தால் தான் புண்ணியம் கிடைக்குமா? ஏன் நீ சாதாரணமாக செய்ய முடியாதா? ஆ, அதனால் அது ஒன்றும் எனக்கு ஒன்றும் தெரியல. இன்னொன்று கேட்டால் எனக்கு இந்த சினிமா லைனில் இருக்கிறவங்களே மேக்ஸிமம் நீ கோச்சிக்கப்படாது, எனக்கு பிடிக்காது யாரையும். மக்களுக்கு எதனா சேவை செஞ்சு இது பண்ணால் தானேப்பா நல்லாயிருக்கும். சும்மா கொடி பிடிச்சின்னு அவங்களே பிரியாணி துணுங்கன்னு அவங்களே இது பண்ணின்னு இருந்தால் அது இதாகாது. அதனால் நல்லா சொல்லக்கூடிய நடிகர்கள் இல்லை. அதெல்லாம் அந்த கருப்பு வெள்ளை படத்தோடு போயிடுச்சு. மக்களுக்கு கருத்து, உனக்கு கருத்து, எனக்கு கருத்து, என் தாய் தந்தைக்கு கருத்து, நம்ம சகோதர சகோதரிங்களுக்கு கருத்து சொல்லக்கூடிய படங்கள்லாம் அப்போ இருந்துச்சு, கதை இருந்துச்சு அப்போது அதுதான். இப்போல்லாம் சும்மா ஏதோ டமுக்கு டுமுக்குன்றாங்கள்ல, அந்த மாதிரி.
ஆனால் இப்போ எம்ஜிஆர் இடத்த வந்து Vijay அவர்கள் பிடிக்க வாய்ப்புகள் இருக்குன்னு சில வட்டாரங்கள் சொல்கிறாங்க. எல்லாரும் சொல்லலை, சில வட்டாரங்கள் சொல்கிறாங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
Who is the white கடா? யார் அந்த வெள்ளை ஆடு? எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லைண்ணா. அதெல்லாம் வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது, நம்பிக்கை இல்லை. வாய்ப்புன்றது என்ன, காசு கொடுத்தா இப்போது ஆட்டோமேட்டிக்காக ஓட்டுகள்லாம் சரி போகுது. அதனால் எனக்கு நம்பிக்கை இல்லை. நல்லா பண்ணுவாங்களான்னு நம்பிக்கை இல்லை. Vijay நல்லாவா இருக்கலாம், Vijay கூட சேரக்கூடிய சேர்ந்து இருக்கக்கூடியவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்களான்னு சொல்ல முடியுமா? முடியவே முடியாது. அதனால் Vijay அன்பு தம்பி Vijay அவர்களே, நீங்கள் படம் நல்லா நடிக்கிறீங்க, உங்கள் படத்தை நான் விரும்பி பார்ப்பேன். வேறு லைனில் போயிடுங்க, அரசியலுக்கு வேண்டாம்.
கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே வந்து ஃப்ரெஷர்ஸ் தான். அவங்க பின்னாடி வந்து எந்த விதமான ஊழலோ ஏதாவது எதுவுமே கிடையாது. அதனால் வந்து அக்செப்டன்ஸ். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற ஆட்சிகள் எல்லாமே வந்து கூட்டணி ஆட்சிங்க தான் தமிழ்நாட்டில் வந்து. ஏன்னா ரெண்டு பர்சன்ட்டு மூணு பர்சன்ட்டு ஷேர் வச்சுருக்கிறவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து அது ஒரு பத்து ப பத்துலேருந்து நாற்பது பர்சன்ட் வரலும் கொண்டு வராங்க. சார் சப்போஸ் எக்ஸாம்பிளாக பார்த்தோன்னா நம்ம இப்போது நடந்த பாராளுமன்ற எலெக்ஷனில் எல்லாமே வந்து எல்லாருக்கும் அந்த அந்த அளவு வந்து தெரியும், பர்சன்டேஜ் அளவு எல்லாருக்குமே தெரியும். அந்த மாதிரி வந்து எல்லாம் இந்த போகாமல் இருக்கிறது எல்லாமே வந்து சேர்ந்து பண்ணுறது. இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சாங்கன்னா என்ன அட்வான்டேஜ்னா, இந்த கட்சி இருக்கு இல்லையா, ஆளும் கட்சியோட ஆளுங்கட்சி மேலே இருக்கிற எதிர்ப்பு பர்சன்டேஜ் வந்து டைவர்ட் ஆகாமல் எதிரி இவங்களுக்கு போகும். ஏன்னா இப்போ பாதி பாதியாக பிரிச்சுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், Seeman பாதியும் விஜயும் பாதியும் பிரிச்சுக்கிட்டாங்கன்னா அதனால் ஒரு யூஸும் கிடையாது. ஏன்னா இந்த மக்களோட அவங்க மேலே மக்கள் எதிர்ப்பு இருந்ததுன்னா அந்த எதிர்ப்பு வந்து மொத்தமாக ஒரே கூட்டணிக்கு போச்சுன்னா அது வெற்றி பெறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. பிற்காலத்தில் வந்து ஒரு பெரிய கட்சியாக அங்கீகாரம் பெற்ற கட்சியாக வளர்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன் கூட்டணி வைக்கிறாங்கன்னா அவங்களோட பேஸ் வந்து அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. அதனால் இவங்க அந்த அளவுக்கு வேலை செஞ்சால் தான் அது நடக்குமே தவிர வேறு ஒன்றும் கிடையாது. இது காணொலியிலையோ நம்ம பேசுகிறதுனால காணொலி பார்க்குற மக்கள் வந்து நம்ம இந்தியாவில் எவ்வளோ பேர் இருக்காங்க, ரொம்ப கம்மி தான். ஓட்டு போடுறதுக்கு இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் போய் இவங்க ரீச் ஆனால் தான் அந்த ஓட்டு பர்சன்டேஜ் எடுக்க முடியும்.
எல்லாருமே வந்து Vijay அவர்களை அடுத்த எம்ஜிஆராக பார்க்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு சில வட்டாரங்கள் மத்தியில். இதை எப்படி பார்க்குறீங்க?
அதெல்லாம் எம்ஜிஆர்னா தமிழ்நாடுக்கு ஒரே எம்ஜிஆர் தான், ரஜினினா ஒரே ரஜினி, விஜய்னா ஒரே Vijay. அவங்க அவங்களுக்கு இருக்கிற இடம் அவங்கவுங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு தமிழ்நாட்டில். அதனால் வந்து இவர் வந்து எம்ஜிஆர்னா எம்ஜிஆர் நின்று ஜெயிச்சார், இவர் நின்று ஜெயிப்பாரான்றது காலம்தான் சொல்லணும். ஓகேங்களா? அந்த எம்ஜிஆர் கூட ஒப்பிட வேண்டாம். ஒரு நல்ல ஆளுமை திறன் கொண்டவராக இருக்கலாமே, மேபி அதோட பெட்டராக கூட ஆட்சி செய்யலாம், எது வேணாலும் நடக்கலாம். பட் காலம்தான் அதுக்கு பதில் சொல்லும்.
நல்லது தான் சார். இப்படி வரும்போது இப்போ இந்த திராவிட கட்சிகளுக்கு கொஞ்சம் சவாலாக இருக்கும். வந்தால் நல்லது தான். ஏன்னா இவங்கக்கிட்டேயும் ஓரளவுக்கு நல்ல அந்த ஓட் கெப்பாசிட்டி இருக்குது. ஆனால் இளைஞர் ஓட்டு கொஞ்சம் அதிகமாக Vijay கிட்டே இருக்குது. கொஞ்சம் திராவிட ஓட்டுகள் கொஞ்சம் பிரியுது சான்சஸ் இருக்குது. இவங்க வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு ஆளுமை பண்ணால் மக்கள் மத்தியில் எந்த மாதிரி வரவேற்புகள் இருக்கும், என்ன மாதிரி விஷயங்களை செய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, Seeman உம் சரி Vijay அவர்களும் சரி?
ம் இல்லை, அது வந்து அவங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியல. வந்து ஃபீல்டில் இறங்குனா தான் தெரியும். Seeman னு சொல்லிகிட்டு இருக்காரு, ஆனால் செய்வாரான்றது வந்தால் தான் தெரியும். நம்ம ஏதாவது ஒரு நாலஞ்சு இது ஜெயிச்சு அவர் எப்படி பண்ணுறாருன்ட்டு தெரியும். சும்மா சொல்லிகிட்டு இருக்காங்க இப்போ மேடைக்கு மேடைக்கு, ஆனால் செய்வாங்களான்றது வந்தால் தான் தெரியும். வந்து இப்போ ஒரு அஞ்சு எம்எல்ஏ பத்து எம்எல்ஏ ஜெயிச்சாருன்னா அதில் என்ன பண்ணுறாருன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணால் நம்ம அவருடைய இது என்னன்றது.
ஏதோ அவங்க பாட்டுக்கு தனித்தனியாக இருக்கிறாங்க. சேர்றாங்களா சேரலையாங்கிறது அவங்களுடைய முடிவுக்கு தான் விடணும்.
எந்த இதிலும் சேர்ந்தாலும் வச்சாலும் கொண்டாலும் பணக்காரன் பணக்கார டைப்பில் தான் இருப்பான்லாம்.
யாரை சொல்றீங்க?
Vijay Vijay கூட தான் Vijay கூட தான் ரோ ரோல்ஸ் ராய்ஸ்காரெல்லாம் வீட்டில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க, கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் Vijay வீட்டை நம்ம பார்த்தே இல்லை. எல்லாம் ஒரு நேரம் தான் பக்கத்து பக்கத்துலாம் சாலிகிராம வீட்டில் பக்கம்தான், விஜயகாந்த் வீட்டு பக்கம், அதுக்கு அங்கிட்டு பக்கத்து பக்கத்தில் எல்லோரும் இருக்கிறாங்கல்லாம். பக்கத்து பக்கத்து தெருவில் ஒருத்தராக இருக்கிறெல்லாம் எல்லாம் இருக்கிறாங்கல்லாம்.
ஆனா இப்போ உங்க கருத்துப்படி இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க வைக்கலாமான்ற மாதிரி கேட்க வச்சா நல்லா இருக்கும்.
சரி, இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கிறாங்க எல்லாம். இப்போ தானே ஜெயிச்சு வந்து எலெக்ஷன் வந்து இது பண்ணி ஒருத்தராக சேர போகிறாங்க. இனிமேல் தான் போக காலம் போக போக தான் தெரியும் எல்லாம் அப்படி என்னன்னு.
உங்க கருத்து என்ன?
இப்போ கமல்ஹாசன் வந்து மக்கள் நீதி மய்யம்னு கட்சி ஆரம்பிச்சாப்புல, அதுமாரி ஒருத்தர் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாங்க எல்லாமே. அது அதே மாதிரி தான் கமலை பார்த்து தான் விஜயும் காப்பி அடித்து நானும் ஒரு கட்சியில் சேர போகிறேன், நானும் ஒரு கட்சியை ஆரம்பிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லி எல்லோரும் இளைஞர்களை பூரா சேர்த்து ஒன்றா இழுக்கிறதுக்கு ஒரு பிளான் எல்லாம். இப்போதைக்கு சினிமாவில் நடிச்சுக்கிட்டு ரெண்டு வேலையும் செய்ய முடியாது ஒரு மனுஷன். இருந்தாலும் செய்கிறாங்கன்னா சும்மா இருக்கிற நேரங்களில் செய்கிறாங்க எல்லாம். ஒரு கட்சியை வளர்க்குறது, கொள்வது, பண்ணுறது.